Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 29/07/2024 இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வின் வின் கம்பெனி ட்ரா தான் இருக்குது. நம்ம நேற்று சொன்ன மாதிரியே ஒரு எக்ஸாக்டாக ஒரு சூப்பரான வின்னிங் 368ங்கிற நம்பர் நமக்கு யதார்த்தமான அடித்தோம், செம்மையாக அடிச்சிருந்தோம், ஒரு சொன்ன மாதிரியே அடிச்சிருந்தோம். இந்த நம்பர் தான் வரப்போகுது, இந்த நம்பருக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் நமக்கு சிம்பிளாகவே கொடுத்துருந்தாங்க. நம்ம எதிர்பார்த்த நம்பர் அழகாக கொடுத்துருந்தாங்க, ஒரு அருமையான மெத்தடில் கொடுத்துருந்தாங்க. செம்மையாக வின்னிங்கு. நேற்றைய பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுத்த நம்பர் அருமையான மெத்தடில் தான் நம்ம கொடுத்தோம். நம்ம கொடுத்த நம்பர் வந்து அருமையாக வின்னிங் வந்துருந்துச்சு. அதாவது 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். ஏ போர்டில் 8ஆம் நம்பர் சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். அது போக ப்ளஸ் 6ஆம் நம்பர் வந்து நம்ம என்ன சொன்னோன்னா கண்டிப்பாக 6ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் ஆல் போர்டில் கண்டிப்பாக வரும். அதையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் வைக்கிறதா வைங்க. 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. 8 அல்லது 3ங்கிற நம்பருக்குள்ளே மேட்ச் ஆயிரும். ஆல் போர்டு இதுக்குள்ளேயே முடிஞ்சிடும் அப்படிங்கிறத பிளான் பண்ணோம். அதுதான் நமக்கு ஆடிட்டாங்க, வேறு எதுவும் ஆடலை. சரிங்களா? நம்ம கொடுத்த நம்பர் நம்ம கொடுத்த மாதிரியே 368ங்கிற மெத்தடில் ஆடிட்டாங்க. செம்ம வின்னிங். நம்ம அதுலேயும் சி போர்டு குறிப்பாக 8ஆம் நம்பர் தான் கொடுத்தோம். அதுலேயும் ஏ போர்டு நம்ம 3ஆம் நம்பர் தான் கொடுத்தோம், மாற்றி கொடுக்கல. 2 நம்பருக்கான சான்ஸ் 6 அல்லது 3, அதில் 3ஆம் நம்பர் வந்துருச்சு. சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன 8 அல்லது 2. சரிங்களா? 8ஆம் நம்பர் மேட்ச் ஆயிடுச்சு. அதே மாதிரி நம்ம நேற்று சொன்ன மாதிரியே நம்ம என்ன சொன்னோன்னா கண்டிப்பாக வாங்க ஆல் போர்டில் கண்டிப்பாக 2 நம்பருக்கான சான்ஸ் அதிகமாக இருக்கும்னு நம்ம சொன்னோம். அதே மாதிரி உங்களுக்கு 2 நம்பர் அழகாக கொடுத்தோம். 3 நம்பருமே வின்னிங் நம்பர் வந்துச்சு. நம்ம நேற்று சாயந்தரம் நேற்று ஆல் போர்டு நம்பரில் என்ன சொன்னோன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் ரிப்பீட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு 3 நம்பருமே நான் கொடுக்குறேன். அதிகமாக 3 நம்பருமே வந்து விழுந்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா கடைசியில் வந்து உங்களுக்கு 2 போர்டாவது மேட்ச் ஆயிரும் அப்படின்னு நம்ம தெளிவாக சொன்னோம். அதில் சொன்ன மாதிரியே 3 போர்டுமே மேட்ச் ஆச்சே தவிர அப்படியே கொடுத்த மாதிரியே வந்திருந்தது. ஒரு அருமையான மெத்தேடு தான். சரிங்களா? நம்ம என்ன கொடுத்தோமோ அதுதான் வந்துச்சு. ஏன் கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம அந்தளவுக்கு ஸ்டடி பண்ணுறோம், அந்தளவுக்கு நம்ம உழைப்பை போடுறோம். போட்டாதனால தான் நமக்கு ஒரு அருமையான வின்னிங் இருந்துச்சு. நம்ம இந்த மாதம் பூராமே தொடர்ச்சியாக நிறைய வின்னிங் எடுத்துக்கோம். நீங்கள் வேணால் நம்ம கொடுத்தது நம்ம நம்பரில் போய் பாருங்கள். இந்த மாதம் வின் வின் கம்பெனி ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சதுலேருந்து இந்த வின் வின் வரைக்கும் நம்ம போய் பாருங்கள். செம்மையாக வின்னிங் கொடுத்துருக்கோம், பக்காவாக வின்னிங் கொடுத்துருக்கோம். ஒரு நாள் மிஸ் ஆகாமல் வின்னிங் கொடுத்துருக்கோம். நீங்கள் வேணால் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்லலாம். சரிங்களா? செம்மையாக கொடுத்துருக்கோம். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். அந்தளவுக்கு தெளிவாக கொடுத்துருக்கோம். ரொம்ப ரொம்ப தெளிவாக இந்த போர்டு இதில் தான் வரப்போகுது, இந்த போர்டு இதில் தான் வரப்போகுதுன்னு அக்யூரேட்டாக எக்ஸாக்டாக ஆணி அடித்த மாதிரி கொடுத்துருக்கோம். சரிங்களா? நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துங்க. அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்க, அதே மாதிரி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 962. சரிங்களா? அதே மாதிரி 368 ட்ரா நம்பரு ரிசல்ட்டு. சரியா? ட்ரா நம்பர் 800. சரிங்களா? இது எல்லா இடத்துலையும் மாற்றி மாற்றி போட்டிருக்கு. இது 800ங்கிறது ஒன்றில் வெவ்வேறு மாதிரி, ஒவ்வொன்றில் வெவ்வேறு மாதிரி போட்டிருக்கு. அப்படி எப்படி இருக்குங்கிறது தெரில. சரிங்களா? அதை எப்படியே வரட்டும் விடுங்க. அதே மாதிரி 353ங்கிறது போன வாரம் ரிசல்ட்டு. சரிங்களா? இதெல்லாம் நம்ம மேட்ச் பண்ணி தான் கொண்டு வரோம். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவலையும் மறுபடியும் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள், அதாவது ஏ போர்ட்லேயும் ஆகட்டும், அதே மாதிரி சி போர்ட்லேயும் ஆகட்டும், பி போர்ட்லேயும் ஆகட்டும், ஒரு சில நம்பர்கள் நம்ம கன்ஃபார்ம் நம்பராகவே கொடுக்க போகிறோம். அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்க்கலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் உங்களுக்கு புரியும். இல்லைனா புரியாது. நம்ம சொன்ன பாதியிலே நீங்கள் இந்த நம்பர் வருதா அப்படின்ட்டு போயிட்டீங்கன்னா அது ரொம்ப போயிடும். சரிங்களா? அதே மாதிரி ட்ரையல் நம்பரை பொறுத்தவரைக்கும் 962 அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. அதை கவனமாக பாருங்கள். அதே மாதிரி 368, 800, 353, 353 தான், 353 தான் கொடுத்துருக்காங்க. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஓல்டு ரிசல்ட்டில் பாருங்கள், 327, 331, 832, 353. சரிங்களா? இதை தான் கொடுத்துருக்குறாங்க. மறுபடியும் நமக்கு என்ன கிடைக்குதுன்னா 3ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் திரும்பவும் இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும் அப்படிங்கிற மெத்தேடு தான் எனக்கு கிடைக்கிது. ஏன்னா போன வாரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக 3 வாரமாகவே நமக்கு 327, 331, 832, 353 அப்படின்னு 3ஆம் நம்பர் வச்சு கொடுத்துருக்காங்க. அதே சேம் நம்பர் இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. புரியுதுங்களா நான் சொல்கிறது? அந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி வந்து 368, அதே மாதிரி 800 அப்படிங்கிற நம்பர்லாம் இருக்குது. அதையும் நம்ம கால்குலேட் பண்ணிவிட்டு அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட 353 இதெல்லாம் நம்ம மேட்ச் பண்ணி தான் இன்றைக்கி நான் வின்னிங் நம்பர் செட் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரும், அதில் மாற்றமே இல்லை. அதே மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு நம்பர் 2 நம்பர் யோசிச்சு வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த நம்பர் எப்படி பெண்டிங் சார்ட்டில் மேட்ச் ஆகுது, அதுலேருந்து பெண்டிங் நம்பர் எந்த அளவுக்கு மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, இதுலேருந்து உங்களுக்கு என்ன மாதிரி நம்பர்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் 7 நாளாக இருக்குது, பி போர்டில் 3 நாளாக, 1 நாள் ஆச்சு, சி போர்டில் 3 நாளாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் வந்து 13, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 நாளாக இருக்குது. அதே மாதிரி 0 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் வந்து 0, பி போர்டில் வந்து 8, சி போர்டில் 6. அதே மாதிரி 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 27, அதே மாதிரி பி போர்டில் 5, சி போர்டில் 9. அதே மாதிரி 8ஆம் நம்பர் 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 6, சி போர்டில் வந்து நமக்கு 8. அதே மாதிரி 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 23, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 0, சி போர்டில் 1. அதே மாதிரி 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7ஆம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் வந்து 10, சி போர்டில் உங்களுக்கு 5 நாளாக இருக்குது. அதே மாதிரி 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து 2, பி போர்டில் 14, சி போர்டில் 0. அதே மாதிரி உங்களுக்கு 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9ஆம் நம்பர் ஏ போர்டில் 9, பி போர்டில் 24, சி போர்டில் 19 நாளாக இருக்குது. கண்டிப்பாக இது ரெண்டு நம்பருமே கொஞ்சம் பெண்டிங் நம்பர் தான், அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. அதே மாதிரி 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 ஏ போர்டில் வந்து 4, பி போர்டில் 2, சி போர்டில் 4 தான். சரிங்களா? இதுதான் பேசிக்காக நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது. இந்த பெண்டிங் நம்பர்லேருந்து இன்றைக்கி என்ன நம்பர்கள் நமக்கு மேட்ச் ஆகுது. பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வின் வின் கம்பெனி பெண்டிங் ஆடுவாங்களாங்கிறது கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது. ஆனால் இருந்தாலும் நம்ம கணக்கில் இருக்கக்கூடிய நம்பர் கொடுத்தாரோம், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா வின் வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் draw number, trial number, old result இது 3 தான் மேட்ச் பண்ணுவாங்க. நல்லாவே தெரியும் உங்களுக்கு. வின் வின் பொறுத்த வரைக்கும் அப்படியே ஆடக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 5 நம்பருக்கு 0க்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, 6 நம்பருக்கு 1 நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, 4 நம்பருக்கு 9 நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, 3 நம்பருக்கு 8 நம்பருக்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் இருக்குது. அது போக நம்ம நேற்று கொடுத்த நம்பர் நீங்கள் இல்லைங்க நேற்று ஒரு மாதிரி கொடுத்துட்டிங்கன்னா இன்றைக்கி ஒரு மாதிரி கொடுத்துட்டிங்களா அப்படின்னு கேட்பீங்க. இல்லை, ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி தான் கொடுத்துருக்கோம், மாற்றலை. ஏன்னா அது ஆல் போர்டு, இது உங்களுக்கு ஏ போர்டு பி போர்டு பாருங்கள். 5 9 6 8 4. இது இப்போ நம்ம என்ன கணக்கில் கொண்டு வரோம்? மேலேருந்து பார்த்தீங்கன்னா 566. சரிங்களா? எங்கே இருக்குது? இங்கே 566 இங்கே இருக்கா? அந்த 566 இங்கே மேட்ச் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி 966, 966 நமக்கு ஏற்கனவே இருக்குது ஒரு நம்பர் 996ன்னு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி மறுபடியும் 669ன்னு கொடுத்துருக்கோம். அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே கிடையாது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம ரெண்டாம் நம்பர் ஆறாம் நம்பர் கொடுத்துருக்கோம். ஆறாம் நம்பர் வந்து திரும்ப கொடுக்க முடியாது. 166, அந்த 166 தான் நம்ம ஏற்கனவே இருக்குங்க. அந்த கணக்கு தான் கொடுத்துருக்காங்க பாருங்கள். 166 அந்த நம்பர் தான் கொடுத்துருக்கோம். 166, 162, 162 இந்த ரெண்டு நம்பரையும் மேட்ச் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி அந்த நம்பரை கொண்டு வந்திருக்கோமே தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் எதை மாற்றி நாங்கள் வேறு நம்பர் கொண்டு வந்திருக்கீங்கன்னு நினைக்காதீங்க. பாருங்கள், 661 162. சரிங்களா? அதே சேம் நம்பர் தான் இங்கேயும் கொடுக்குறோம். புரியுதுங்களா உங்களுக்கு? 661 662 612. சரிங்களா? அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி ஒரு நம்பர் கொண்டு வரோன்னா அதில் பேட்டர்ன் இல்லாமல் ஸ்ட்ராங்காக கொண்டு வர மாட்டோம். பேட்டர்ன் இருக்கணும். அதே சேம் டைம் சேம் நம்பர் வந்து நம்ம கணக்குலையும் இருக்கணும். இல்லைன்னா கொண்டு வர முடியாது. சரிங்களா? ஒரு நம்பர் கொண்டு வரோம் அப்படின்னா அந்த நம்பர் பேட்டர்ன்லேயும் இருக்கணும், நம்ம கணக்குலையும் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த நம்பர் கொண்டு வருவோம். இல்லைன்னா கொண்டு வரவே மாட்டோம். அது போல் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இன்றைக்கி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டை நம்ம என்ன நினைக்கிறோம்? அதே சேம் நம்பர் தான். 684, 684க்கான வாய்ப்புகள் இருக்குது ரொம்ப ஸ்ட்ராங்காக. அது நம்ம ஏற்கனவே காமிச்சிருக்கோம் 684 எங்கே இருக்குன்னு. அது மாதிரி 684க்கான வாய்ப்பு, அப்படி இல்லை 683க்கான வாய்ப்பாக இருக்கணும் அப்படிங்கிறது கணக்காக இருக்குது. உங்களுக்கு எது மாதிரி கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான். இந்த ட்ராவலையும் நம்ம மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுது, எந்த அளவுக்கு மேட்ச் ஆகுதுங்கிறது நீங்கள் பார்த்துங்க. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி பவர் போர்ட் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? 564, 923, 634, 019, 198. அதே மாதிரி 838, 094, 564, 198, 056. அதே மாதிரி 364, 593. ஓகேங்களா? இதுதான் பேசிக்காக இருக்குது. இந்த நம்பர் உங்களுக்கு கணக்கில் வருதா, மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பாருங்கள். இது மாதிரி உங்களுக்கு செட் ஆகிற வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 56, 64, 94, 23, 01, 19, 19. அதே மாதிரி 84, 09, 89, 65, 19. அதே மாதிரி 05, 59, 39. அதே மாதிரி 64, 59, 92, 93. சரிங்களா? இந்த மாதிரி தான் மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. அதே மாதிரி நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் என்னங்க அப்படின்னா 368ன்னு அடித்தாங்க. சரிங்களா? இந்த 368க்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்னன்றது நம்ம பார்த்தலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்லாம் இந்த ட்ராவில் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். எனக்கு சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம சி போர்டு என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா சி போர்டு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். சி போர்டு எதுக்காச்சும் 4ஆம் நம்பர் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 4ஆம் நம்பர் சி போர்டில் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது.
பட் உங்கள் கணக்கில் எது மேட்ச் ஆகுதா வருதா அப்படிங்கிறது பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணுறதும் கொஞ்சம் சிறப்பாக இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். அப்போ நான் கொடுத்தங்கிறக்கா நீங்கள் வைக்க வேண்டாம். உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுது, உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு தோணுது எனக்கு. சரிங்களா? சி போர்டு 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறது பார்த்துங்க. சரிங்களா? சி போர்டு தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும் அப்படின்னு காமிக்குது. பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. மேட்ச் பண்ணால் உங்களுக்கு வருதா அப்படிங்கிறத பார்த்து அது மாதிரி வச்சுக்கோங்க. அதே சேம் டைம் வந்து நமக்கு 6ஆம் நம்பர் நம்ம என்ன நினைக்கிறோன்னா, இப்போ வந்து நமக்கு ஒரு ஃபுல் டிஜிட் கொடுக்குறோம் அப்படின்னா ஃபுல் டிஜிட் பாருங்கள் இப்படி வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். இந்த மாதிரி சும்மா அப்ராக்சிமேட்டாக கொடுக்குறேன். உங்களுக்கு இருந்த இடத்துங்க 5 6 4ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதா? இந்த 3 நம்பர் கொடுக்குறோம். அதாவது 5 6 4ங்கிற நம்பர் கொடுக்குறோம். இதில் எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு ஒரு 3ஆம் நம்பர், இது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதில் வந்து நீங்கள் இது எப்படி வேணாலும் எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்சு இப்படி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. சி போர்டு 4 நம்பர், பி போர்டு 6ஆம் நம்பர், ஏ போர்டு 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி எதுவும் உங்கள் கணக்கில் வச்சிங்களா? ஊடால வந்து உங்களுக்கு 3ஆம் நம்பர் இல்லைங்க எனக்கு மேட்ச் ஆகுதுங்க அப்படின்னா கூட நீங்கள் எடுங்க. எனக்கு தெரிஞ்சு இது மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம், நான் 3 நம்பர் கொடுத்துருக்கோம், 4 நம்பர் கொடுத்துருக்கோம். 4 நம்பர் எனக்கு கடைசி 3 நம்பர் வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம வாய்ப்பு இருக்குன்னு காமிக்குது. அப்படி இல்லை அப்படின்னா கடைசிக்கு 2 நம்பராவது மேட்ச் ஆகும். அப்படி இல்லைன்னா 1ஆம் நம்பர் கடைசிக்கு சி போர்டு 4ஆம் நம்பராவது மேட்ச் ஆகணும் அப்படிங்கிறது என்னோடய கணக்கு. சரிங்களா? இது உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க நம்பர் தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள்.